கன்னி ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஏப்ரல் மாதத்துல ராசிநாதன் தனிச்சை அமைப்பில் வருது. இது ஒரு நல்ல விஷயம். அதாவது இந்த பிக்கல் புடுங்கல்ல இருந்து சில தெளிவுகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம பலனாக எடுத்துக்கலாம். கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை கன்னிராசி நபர்களுக்கு தெளிவு கிடைக்கும். என்ன ஏது எப்படி எது பற்றி ஆகுமா ஆகாதா, இது நல்லதா தப்பா கெட்டதா, இவங்க ஓகேவா, இவங்க கொஞ்சம் செய்கிறாங்கிறாங்க, அவங்க செய்யலைங்கிறாங்க, அவங்க தப்புங்கிறாங்க, இவங்க சரிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பர்சனல் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் இதெல்லாம் ஒரு இதாக போயிட்டுருக்கு இல்லையா? இதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். அதற்கு காரணம் வந்து ராசிநாதன் தனிச்சை அமைப்பில் வர்றது தான். ஸோ கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த பிக்கல் புடுங்கல் குழப்ப அமைப்புகள்லேருந்து ஒரு தெளிவான இதுக்கு வருவீங்க. அதற்கு அடுத்தபடியாக விரையாதிபதிய சூரியன் எட்டில் கொஞ்சம் உச்சமாக இருக்குது. எட்டில் உச்சமாக இருக்குது. அப்போது சில விஷயங்கள் சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ராசிநாதன் தனிச்ச அமைப்பில் வர்றது உங்களுக்கான ஒரு ஐடியா கொடுக்கும். அதாவது உங்களுடைய மூளை வந்து வேலை செய்யும் புத்திசாலித்தனமாக. பட் ஆனால் உங்களுடைய இழப்புகள், விரயங்கள், செலவுகள், நஷ்டங்கள் இதையெல்லாம் சூரியன் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தின் வழியாக செய்யறதுக்கு மாறிடும். இப்போ என்னென்ன விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூட்டு சேர்க்கக்கூடிய இதுக்கு மேற்பட்டு ஒரு கூட்டாளித்துவம் அப்படிங்கிறத வந்துருங்க. அதாவது பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் கவனம். பார்ட்னர் விஷயத்தில் ஒரு கூட்டு சேர்றீங்க, கூட்டு சேர்க்குறீங்க, இல்லை நீங்கள் நம்புறீங்க, இல்லை உங்களை அவங்க நம்புகிறாங்க, எது எப்படியாக இருந்தாலும் அவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் யோசனை தேவை. ரெண்டு பேர் சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் அதில் யோசனை தேவை. நீங்கள் தனிச்சு செய்யக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் பண்ணலாம். யார்கிட்டயாச்சும் பணம் கொடுத்து ஒரு காரியம் சாதிக்கணுமா, அதில் யோசனை தேவை. உயர் அதிகாரிகள் அரசாங்க வழியில் ஏதாச்சும் லஞ்சம் கொடுத்து பணம் கொடுத்து ஏதாச்சும் ஒன்று செய்யணுமா, யோசனை தேவை.
அடுத்தது அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு நெருக்கடியோடு வரும். அதை சமாளிக்கிறதுக்கு பணத்தை கொடுத்துட்டோம்னா ஏதாவது சமாளிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பணத்தையும் வாங்கிட்டு உங்களை ஏமாற்றவும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் யோசனை யோசனை தேவை. இதெல்லாம் ஒரு நீங்கள் வந்து அடுத்தவங்களோட டைஅப் அப்படிங்கிறது வந்துடும் இல்லையா? அடுத்தவங்களை நம்பி அடுத்தவங்கள்ட்ட இருந்து சில எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிற ஒரு காரணத்தில் இது வந்துடும். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒரு இடம் மாற்றம், இடத்த மாற்றணும் அப்படின்னா அதை செய்யலாம். டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்யலாம். தூர இடத்துக்கு போகணும், ஃபாரின் போகணும், கண்டிப்பாக முடியும். ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும், ஒரு க்ரீன் கார்டு வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா அது உங்களுக்கு ஓகே ஆகும். பூர்வீக சொத்தை வச்சு ஏதாச்சும் ஒன்று செய்யணும், அது உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ பன்னிரெண்டுங்கிறது இடமாற்றத்தை குறிக்கும். அது எட்டில் போகிறதுனால கன்ஃபார்மாக இந்த காலகட்டத்தில் பிரிவுகளை மையப்படுத்தி, பிரிவு கேப் முன்னா இருந்த நீங்கள் தனிச்சு போகிற மாதிரி ஒரு பிரிவுகளை மையப்படுத்தி ஏதாச்சும் செய்யணும்னாக்கா அது இப்போதைக்கு ஒரு நல்ல டைமிங், புரியுதுங்களா? அதர்வைஸ் பனிரெண்டு உச்சம். சில நிம்மதியான சூழ்நிலைகளை நீங்கள் தனிச்சு தனியாக போகிறதுனாலையோ தனிச்சு செயல்படுவதனாலேயோ சில நிம்மதியான சூழ்நிலைகளை, நிம்மதியான உறக்கத்தையும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பர்சனலாக உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இந்த மாதிரி விஷயத்தின் மூலியமாக ஒரு தொந்தரவு விட்டு வந்துட்டப்பா, ஒரு தொந்தரவு ஒழிஞ்சுது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கன்னிராசி நபர்களுக்கு ஃபைனலாக சொல்லணும்னாக்கா இந்த மாதத்தை பொறுத்தவரை டார்ச்சர் அமைப்புகள், பிக்கல் புடுங்கல்லிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இதுதான் மேஜராக மையப்படுத்தி நடக்கும். இது ஆணோ பெண்ணோ எந்த வயதாக இருந்தாலும் எந்த சூழ்நிலைகளில் நீங்கள் இப்போதைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் இப்போதைக்கு உள்ள டார்ச்சர் விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளில வரலாம் அப்படிங்கிறத நம்ம கணக்கில் வந்துடும்.